வணக்கம் கதிர் அண்ணா.
தரன் வணக்கம். வணக்கம், அப்படி இருக்கிறீங்க?
சுகமா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கிறோம். நீங்க?
ஓம், நான் நலமா இருக்கிறேன். நாங்கள் வந்து போன முறையும் கதைச்சபடியம் தான் உரையாற்றினபடியம் திருவோணமெல்லாம் மீண்டும் வந்து தலையாற்ற இனவாதமும் புத்- ஒரு புத்தரண்டவர் வந்து ஒரு மதிக்கப்படத்தக்க ஒரு பௌத்த மதம் தான் அந்த மதம். என புத்தரண்ட ஒரு ம- நல்ல மனிதரை வச்சு கொண்டு ஒரு மதத்தை இதன்ற அந்த மனிதர்கள் வந்து அந்த அவரை வந்து ஒரு அரக்கர் அரக்கர் ரேஞ்சுக்கு வந்து இது கீழே இறக்கி வந்து தாண்டவம் ஆடுறார்கள். ஒரு புனிதரை வந்து அந்த மதத்துக்காண்டி இதென்ற என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களை வந்து இப்படி கேலி கூத்தாக்கி அவர் அவமதிக்கிற வேலையை வந்து இந்த சிங்கள இதுக்குள்ள இப்படி பேரினவாதம் தலைக்கு எல்லா இதுலேயும் அது இப்படி நடக்கும். என்ன தலைக்கு மேல மண்டைக்குள்ள கலண்டா இப்படித்தான் நடக்கும் என்று ஒரு இதா செய்து கொண்டிருக்கிறோம். அது சிங்கள பேரினவாதம் அந்த அந்த மக்கள் மத்தியில ஒரு ஊறி போன ஒரு நோயா வந்திருக்குது.
இதுல தரன் முக்கியமா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கருத்தரங்கு நாங்கள் ஏன் செய்கிறோம்ன்றது. இந்த எப்பவும் நான் பாருங்க உங்களுக்கு வந்து குறிப்பிட்டிருப்பேன், இந்த காவி வேட்டி இது இது வந்து ஒரு மிகவும் ஒரு இலங்கையில வந்து இன்ற இன்று நேற்றல்ல, அது ஒரு யுகம்.
ம்.
ஈழத்தமிழர்களினுடைய வாழ்வியலில் வந்து இது ஒரு யுகம். அப்ப இந்த பா கற்றுத்தந்த பாடங்கள் எங்களினுடைய அப்பா, அப்பாவினுடைய அப்பா, எங்களோட அப்பாவுக்கு பிறகு எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள், அதற்கு பிறகு எங்களுடைய சகோதரங்கள், அதற்கு பிறகு நாங்கள், எங்களுக்கு பிறகு வந்த உங்களை போன்ற பிள்ளைகள் என்று இந்த படிப்படியாக கற்றுத்தந்த பாடம்தான் நாங்கள் இந்த காவி வேட்டிகளை அந்த அதாவது இலங்கையில் இந்த புத்த சாசனம் இருக்கும் வரைக்கும் இது இந்த இப்படியான நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். இங்கே இரண்டு விடயங்களை பார்க்கணும் தரன். இந்த ஏன் நாங்கள் இந்த கருத்தரங்கில் வந்து தொடர்ச்சியா வந்து நாங்கள் இந்த புத்த சாசனமும் இந்த காவி வேட்டிக்கும் ஒரு பக்க பலமாக இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளும் புலத்தில் இருக்கிற மக்களை நாங்கள் பலம் என்று சொல்லுகிறோம் என்றால் இதுதான் அதில் அர்த்தமே. இப்ப நாங்கள் சிதையுண்டபடியால் இன்றைக்கு இந்த காவி வேட்டிகளினுடைய ஆட்டம் ஆரம்பமாக நாங்கள் சொல்லியிருப்பேன். கடந்த பதிவுகள் தொடர்ச்சியாக ஒரு கிழமைகளுக்கு முதல் இருந்தும் அதற்கு முதலும் நான் தொடர்ச்சியாக குறிப்பிடுவது இதுதான். இவர்கள் எப்ப இதை செய்வார்கள்? ஏன்னா அவர்கள் அந்த அறுபதின் கீழ் எல் எல் தீர்மானத்தை வந்து அவர்கள் படிக்கும்போது அவர்களுக்கு தெரியும் நாங்கள் தமிழர்களை தோற்கடிச்சிட்டோம்ன்றது. அப்ப அவர்களுக்கு ஒரு அவர்களுடைய டிஎன்ஏயிலிருந்து அந்த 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 விடயம் அவர்களுக்கு உள் சென்று இப்படியான விடயங்களை செய்வினம். இது ஒரு அரசியலை பார்க்கணும். முக்கியமா நாங்கள் எங்களுக்கு ஒரு கற்றுத்தந்த பாடங்களை இங்கே நாங்கள் இன்றைக்கு பதிவு செய்து கொண்டு போவோம்.
ஏண்டா இது இதுவும் எங்களோட வரலாற்றில் முக்கியம். ஏன் நாங்கள் இதுகளை பற்றி சரியா கணிக்கிறோம், என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் சொல்றோம்டா, இந்த வரலாறுகளை நமக்கு அப்படித்தான் சொல்லியிருக்கு. இதை இதை பிரித்தானியர் ஆட்சி காலத்துல தரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு இலங்கை வந்து அரசாங்க சபை என்று தான் இருந்தது. அப்ப அந்த அந்த காலங்கள்ல அதுல ஒரு தேர்தல் ஒன்று நடக்குது வந்து. அப்ப என் எம் பெரா பெராரா பிலிப் குணவர்த்தன என்று சொல்லி இவர் தான் அதை தலைமையேற்றும் அதுல நின்று இது பண்றார். அப்ப அந்த காலமே இவர் என்ன ஒரு ஒரு நகர்வு ஒன்று மேற்கொள்றார். அப்படி என்றால் எங்களோட தமிழ் உறுப்பினர்களோடு சேர்ந்து சிங்களம் தமிழ் மொழிதான் எங்களுடைய நீதிமன்றங்களில் பாடசாலைகளும் ஆங்கிலத்தை நீங்கள் உடனே நீக்குங்கன்னு சொல்லி ஒரு ஒரு விடயம் இங்கே திணிக்கப்படுகிறது அன்றைய காலம். ஆனால் அவர் வந்து தமிழையும் சேர்த்து கொண்டுதான் இதை செய்கிறார். ஒரு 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 சிங்களவர்கள் தமிழர்களோடும் நட்பண்புகளோடும் கொண்டு வருகிறார். ஆனால் இதுல ஒரு நூதனம் ஒரு நகர்வு ஒன்று நகர்த்தப்பட்டதால எங்களுடைய ஆட்கள் வந்து திடீரென்று விழிச்சிட்டினம். விழிச்சிட்டு இருக்கக்குள்ளதான் திடீரென்று பார்த்தீங்கன்னா அதே இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல வந்து ஜெயவர்த்தனா அவர்கள் வந்து சிங்கள மட்டுமே வேணும் என்று சொல்லி திருப்பியும் இந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றப்படினா அதுதான் சிங்கள தனிச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. இது வந்து கிட்டத்தட்ட தீர்மானங்கள் ஆக்கப்பட்டு அன்றைக்கு இருந்த எங்களினுடைய முன்னோர்கள் வந்து இந்த தீர்மானத்தை எதிர்த்து தொடர்ச்சியா யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை என்று சொல்லி ஒரு பெரும் எழுச்சியா வந்து இந்த போராட்டங்களை செய்யணும் அஹிம்ச ரீதியாக. முக்கியமாக அவர்கள் இந்த போக்குவரத்து, பாடசாலைகள், அரச நிறுவனங்களை எல்லாம் அடைப்பு நடத்தியே இதுல அந்த அதாவது இலங்கை அரசாங்கத்தை அன்றைக்கு வழிக்கு கொண்டு வரினோம். கொண்டு வந்துதான் திருப்பி அது எங்களுக்கு வந்து அதுக்குள்ள ஒரு சட்டம் எப்படி என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுல வந்து திருத்த சட்டம் ஒன்று கொண்டு வரினோம். இந்த திருத்த சட்டத்துல தான் அங்க பதியப்பட்டிருக்குது ஈழ தமிழர்களினுடைய மொழி பாடசாலைகள்லையும் அரசாங்க நிறுவனங்கள்லையும் அவர்கள் தங்களுடைய வடக்கு கிழக்கில் அவர்கள் தங்களுடைய மொழியையே பயன்படுத்தலாம் என்ற உத்தியோகபூர்வமான அறிவித்தல் அன்றைய காலமே வெளியிடப்பட்டது. இது அந்த நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றைய காலமே எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு இந்த இந்த போராட்ட வடிவங்களையே நமக்கு காட்டி தந்திருக்கணும். இப்ப ஏற்கனவே முன்னோர்கள் ஒரு மொழிக்காக பல விதிமுறைகளை வந்து ஒழுங்கமைப்பு செய்து இப்படியான போராட்ட வழிகள் எங்களுக்கு தந்திருக்கணும். ஆனால் இது இதற்குள்ள என்ன சூட்சம் என்றால், இப்போ ஒரு அனுரா வருகிறது என்று சொல்லிட்டு இவர்கள் அவர ஏழ்மை எண்ணிவினம், அவர வயசை கணிப்பிடுவினம், அல்லது அவர்கள் அவர்களுடைய இந்த அவர்களுடைய தலைவர்கள் ஒரு குழுக்களாக நின்றார்கள், எங்களுக்கு அதை புரிஞ்சு கொள்ளுவார்கள் என்ற இந்த ஏமாற்று கருத்துக்களுக்குள் இருக்கக்குள்ள நாங்கள் ஒரு விடயத்தை யோசிக்கணும். என்னென்றால் இலங்கையில அவர் மட்டும் கிடையாது. இப்ப இலங்கையின் அரசாங்கத்தை பொறுத்தளவுல முக்கியமாக இந்த காவி வெட்டிகள் தான் அந்த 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 அவர்களுடைய அந்த ஆசை இதை வச்சுக்கொண்டு எங்களோட ஈழத்தமிழர்களினுடைய இஸ்லாமியர்களினுடைய இந்த அரசியலை வந்து கட்டவிழ்க்க எங்களுக்கு எதுக்குமே கிடைக்க விடாம இது என்னுடைய நாடுன்ற அந்த ஒரு பெருமிதத்தோடும் அந்த ஒரு ஒரு இப்போ ஒருவர் சொல்லுவினம், நீ ஒரு ஒரு இதோட இருக்கிற உனக்கு ஒரு தலக்கணம் அப்படி என்ற ஒரு வார்த்தை சொல்லினோம். இந்த தலக்கணங்களோடு அவர்கள் இருக்கணும். ஏன் இருக்கணும்னு சொன்னா இவர்கள் வந்து உழைத்து வாழ மாட்டினோம். இவர்கள் வந்து புத்த துறவிகள் ஆக்கப்பட்டு அவர்களுடைய சாசனங்கள் கீழால அவர்களுடைய அந்த அந்த பீடாதிபதிகங்களுக்கு கீழால் இவர்களுக்குரிய வருமானங்கள், சாப்பாடுகள், உடுப்புகள், சுற்றுலா பயணங்கள் இப்படி என்ற இவர்களுடைய கல்விகளை கேட்டு அவர்கள் வாழ்வார்கள். அப்ப அவர்களுக்கு ஒரு அடிப்படை ஒரு பொதுமகனினுடைய வாழ்வியலினுடைய தத்துவங்கள் தெரியாது. இப்ப அடிப்படை வாழ்வியலுடைய தத்துவங்கள் தெரிந்தால் இது வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். அது அதுல முக்கியமா எங்களுடைய முன்னோர்கள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிரித்தானியாவில இருந்து இலங்கை சுதந்திரம் பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்ப ஐம்பத்தி ஒண்ணுல பண்டரநாயக்கா வந்து ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து அவர் விலத்தி போறார். அந்த கட்சிகளுக்குள்ள முரண்பாடு வந்தது. ஏன் நான் சொல்றேன்டா, இன்றைக்கு எங்கட மக்கள் இதை புரிஞ்சு கொள்ளுங்க, அரசியல்ல இருக்கிற விடயங்கள், அங்க நடந்த விடயங்கள். அப்ப அவர் உடனே என்ன செய்யறார் என்றால் போய் இலங்கையில வந்து ஒரு சுதந்திர கட்சி என்று சொல்லி உருவாக்குறார். உருவாக்கிட்டு அவர் என்ன செய்யறாண்டா, இந்த இலங்கை சுதந்திர கட்சியை உருவாக்கி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மகசன பெரமுன அப்படி என்ற ஒரு கட்சி ஒன்று இருக்குது. அந்த கட்சியோட கூட்டணி வச்சுதான் அவர்கள் வந்து ஒரு பெரும் இடத்தை பிடிக்கணும். பெரும் இடத்தை பிடிச்சு வந்து இதை இந்த சிங்கள சட்டத்தை கொண்டு வர விதிமுறைகள் எல்லாம் நின்று இது கிட்டத்தட்ட இது இந்த இந்த ஆட்சி அமைஞ்சு ஒரு ஐம்பத்தி மூன்று நாட்கள்லேயே இந்த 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 இப்படியான விடயம் நடக்குது அன்றைய காலமும். இது ஒரு வருடம் ஆயிட்டு இன்றைக்கு இது இது நடக்கிறதுக்கு. ஆனா இது அன்றைய காலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி மூன்று நாள்லேயே இந்த ஆறு சிங்கள மக்கள் சிங்கள அரசியல் பெரும்பான்மை என்றால் அது யாருன்றதை வந்து ஆங்கிலேயர் கையளிச்சிட்டு போக முதலும் காட்டியிருக்கணும், அதுக்கு பிறகும் காட்டினோம். அப்ப எங்களுக்கு அந்த கற்றுத்தந்த பாடங்கள் தமிழ் தமிழர்கள் அதை சரியா நின்று கொண்டு இதை எப்படி எந்த யூகங்களை வகிக்கலாம் என்று சொல்லித்தான் அதை வகிக்கணும். அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து ஜூலை ஆயிருக்கணும், ஜூலை ஆறு. ஏன்னா அந்த சட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்ட ஒரு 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 தமிழனும் வந்து அதை எப்படியும் வச்சிருப்பினம் என்று தெரியும் நினைப்பு மனசுல. சில நேரம் எதுவும் மாற்றங்கள் இருந்தால் தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை ஆறாக இருக்க வேண்டும் இது நிறைவேற்றப்பட்டது. இதுக்கு வந்து பத்தொன்பது பேர் பெரும்பான்மையாக வந்து இதை ஆதரிச்சிருப்பினம். ஆறு உறுப்பினர்கள் தான் தமிழர்களும், அதுல ஒரு ஒரு ரெண்டு சிங்களவர்களும், மற்றது முஸ்லிம் எங்களுடைய சகோதரர்களும் வந்து சேர்ந்து தான் ஆறு பேர் மொத்தமாக இதை எதிர்த்திருப்பினோம் அன்றைய காலங்களில். எதிர்த்து தான் அதுக்கு பிறகு இதை எந்த போராட்டத்தில் கொண்டு வடிவர்கள் எங்களுடைய செல்வநாயகம் மரியாதைக்குரிய அவர்களுடைய தலைமையில தான் இந்த போராட்டங்கள் வந்து யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு, திருகோணமலை என்ற அன்றைய காலங்களில் இது பெருசா செய்யப்பட்டது. கதவடைக்கப்பட்டது, போக்குவரத்துகள் பற்பட்டது, கடைகள் மூடப்பட்டு, அதாவது இலங்கையினுடைய பாடசாலைகளிலிருந்து ஆச அதாவது அரச எந்த நிறுவனங்களும் நடக்காதபடி அந்த மக்கள் ஒத்துழைப்பு இல்லை. இங்கே தான் நாங்கள் என்னடா புரிஞ்சு கொள்ளணும் என்னென்றால், திருப்பி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்வியலையும் இந்த அரசியல் நுட்பங்களையும் இதுக்குள்ள கொண்டு போகணும். இதுக்குள்ள கொண்டு போனா தான் இன்றைக்கு பாருங்க, ஒரு போராட்டம் என்று சொன்னால் எந்த மக்களும் கத கதவை பூட்டுறதுக்கு தயாராக இல்லை. சரியா புரிஞ்சு கொள்ளுங்க.
ம்.
இன்றைக்கு அன்றைக்கு ஒவ்வொரு எந்த பாருங்க, அன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கால பகுதிகளில் இருந்து ஐம்பத்தி எட்டு திருத்த சட்டத்தை கொண்டு வரும் வரைக்கும் எங்களுடைய அரசியல்வாதிகள் இந்த அரசியல் என்னென்று புரிஞ்சிக்கணும். அன்றைக்கு இருந்த இளையோர்கள் அதை சரியா புரிஞ்சுட்டோம். இங்க இதுதான் முக்கியம். இது இதை நீங்க சரியா புரிஞ்சு கொள்ளுங்க தரன். ஏன் இந்த கருத்தரங்கம், ஈழத்தமிழர் கருத்தரங்கம் இன்றைக்கு நாங்கள் இதை ஏன் பதிவிடுறோம் என்றால், இங்க இதுதான் பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இருந்த தலைவர்களும் அன்றைய இருந்த இளையோர்களும் மக்களும் இதை சரியா புரிஞ்சிச்சினோம். அப்ப இன்றைக்கு ஏன் இதெல்லாம் இந்த இந்த யுகம், இந்த அதாவது தமிழீழ விடுதலை புலிகளின் நிழல் அரசுக்கு பிறகு இந்த பதினேழு ஆண்டுகள்ல வந்து ஏன் இந்த நிலைமை? இந்த நிலைமை என்னன்னு சொன்னால், இந்த பெற்றோர்களும் இந்த பெற்றோர்களுக்கு இருக்கின்றவருடைய அண்ணா, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இன்றைக்கு பிள்ளைகளோட அவ்வளவு அந்யோன்யம் இல்லாம இருக்கணும். அன்று நாம கூடி வாழ்ந்தால் ஒரு வாழ்க்கை, ஒரு கூடி வாழ்றது, ஒரு ஒரு வயல் செய்கிறது, ஒரு தோட்டம் செய்கிறது, அண்ணா தம்பி ஒண்டா இருக்கிறது, இன்றைக்கு எல்லாமே உடைச்சிட்டு போயிடும். அப்ப வாழ்வியலினுடைய தத்துவங்களே ஈழத்தமிழர்களை இன்றைக்கு சிதைச்சு வச்சிருக்கு. இந்த சிதைத்தல் தான் இன்றைக்கு ஒரு போராட்டம் வரக்குள்ள கூட இன்றைக்கு இவர்களால் இன்றைக்கு முகம் கொடுக்க இல்லாம இருக்குது. ஒரு மொழி ஒரு மொழியையே ஆட்சி மொழியா கொண்டு வந்த ஈழத்தமிழனினுடைய அகிம்சை போராட்டம் இன்றைக்கு எங்க தோற்று நிக்குது பாருங்கொண்டால், இது இந்த அரசியலை துடைத்தது. தெளிவா புரிஞ்சு கொள்வோம். நாங்கள் ஏன் இந்த அரசியலை அரசியலை பற்றி மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு இது ஒரு சூட்சமான அரசியல். இப்ப அரசியல் என்பது என்னன்றது எங்கட பிள்ளைகளுக்கு தெரியல. புலத்திலையும் வந்துட்டுகள் வந்துட்டு இருந்துட்டுகள், வந்த காசு கட்டணும், இந்த புலத்துல அவ்வளவு டென்ஷன், வேலைக்கு போகணும், பில் கட்டணும், அது இதுன்று நிறைய பிரச்சனை இருந்தபடியால் பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸ் கடத்த முடியலை. இனி பேரண்ட்ஸ் பிள்ளைகளை விட்டுட்டும் வந்துட்டினோம். அப்ப வந்தபடியா எல்லாராலையும் இதை பேலன்ஸ் பண்ணிடலாம் போயிட்டுது. இந்த ஈழத்தமிழருடைய அரசியலை எப்படி கட்டவிழ்க்க வேணும் என்பதும் அப்ப சூட்சமங்கள் தொடர்ந்து. இப்ப பாருங்க, இப்ப உதாரணமா அரசியல் என்றால் நாங்க என்ன எடுத்துக்கொள்வோம்? ஒரு மக்களின் ஒரு மக்களினுடைய அன்றாட வாழ்விக்குரிய ஒரு சமமான ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புறது தான் இந்த அரசியல் வேலை திட்டம். இப்ப இந்த அரசியல் வேலை திட்டம் என்றால் அரசு அரசினுடைய ஆட்சிகளை கௌரவப்படுத்தி மக்களை வாழ வைப்பது.
தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப இதுலேயும் நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்கிறோம் என்னென்றா, அரசியல் என்றா நாங்கள் எப்படி பார்க்கிறது? அரசியல் என்றா ஓகே ஒரு ஆள் நிற்கிறார், அவருக்கு வாக்கு போட்டா சரியா? இல்லை. அப்ப அரசியல் என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த அரசியல் தேச அரசியல் இருக்குது, நுண்ணிய அரசியல் இருக்குது, சர்வதேச அரசியல் இருக்குது, சூட்சம அரசியல் இருக்குது, விற்பனை அரசியல் இருக்குது, பொருளாதார அரசியல் இருக்குது, கவர்ச்சி அரசியல் இருக்குது. இன்றைக்கு படம் காட்டுறது இப்படி அறியாமை அரசியல். இங்கே இங்கே தான் நீங்கள் முக்கியமாக இந்த புலத்தில் இருக்கிறவர்களை புரிஞ்சு கொள்ளணும். வேண்டாம், அறியாமை அரசியல் இதெல்லாம் ஒரு முக்கியம். இதை விட கொடிய அரசியல் இருக்குது, கோழை அரசியல் இருக்குது. இந்த கோழை அரசியல் எல்லாம் நாங்கள் பிறகு பேசுவோம். இந்த கோமாளி அரசியல் இருக்குது. கோழை அரசியல் வேறு, கோமாளி அரசியல் வேறு. இது கொண்டாடும் அரசியலும் இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள மத அரசியல் இருக்குது, மண் அரசியல் இருக்குது, இதுக்குள்ள மக்கள் அரசு இருக்குது, மானுடர் அரசியல் இருக்குது, மாண்பு அரசியல் இருக்குது, மடிந்தவர்கள் அரசியல் இருக்குது. புரிஞ்சு கொள்ளுங்க. உழைப்பு அரசியல் இருக்குது, ஊழல் அரசியல் இருக்குது. இப்படி பல பண்புகளை கொண்ட இந்த அரசியல் தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களாகிய எமக்கு யார் எந்த பக்கம் நின்று அடிக்கிறான் என்று ஒன்றுமே புரியல். இப்ப உதாரணமாக ஒரு அரசியல்வாதி நாடாளுமன்றம் போறார். இந்த நாடாளுமன்றம் மன்றம் போறவர் இவர் எதை பற்றி பேசணும்? இந்த இந்த இலங்கையினுடைய நாடாளுமன்றத்திற்கு உள்பட்டு ஒரு மக்களினுடைய வாழ்வியலும் கல்வியும் சமூகமும் ஒரு குடிமகனினுடைய வாழ்வையும் ஒட்டியதாக, உரிமையொட்டியதாக, அடுத்த தலைமுறைக்கு அதை பக்குவப்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த அரசியல் இருக்க வேண்டும். அப்ப இங்கே என்ன நடந்திருக்கின்றால், பதினேழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இதை கவனிக்க தவறி இருக்கிறோம். எங்களுடைய இந்த அரசியல் விளிம்புகளை கவனிக்க தவறினோம். அந்த கவனித்தல்ல இதுல நிறுத்தி கொண்டு ஒரு விடயத்துக்கு செல்லுவோம். என்னென்றால், இன்றைக்கு திருமாவளவன் அண்ணா அவர்களை வந்து இன்றைக்கு பல பேர் விமர்சனம் செய்கிறீர்கள். ஏன் இவர் அங்க போகக்கூடாது இங்க போகக்கூடாது விமர்சனம் செய்கிறார்கள். இதுல தரன் முக்கியமா ஒரு விடயத்தை பார்க்கணும். என்னென்றால், திருமாவளவன் அவர்களை விமர்சனம் செய்ய முதல் திருமாவளவன் அவர்கள் இந்தியாவினுடைய ஒரு குடிமகன். அதை நாங்கள் சரியா புரிஞ்சு கொள்ளணும். அவர் பேசுகின்ற மொழியினால் அவர் மாநிலமாக பிரிக்கப்பட்டு அவர் அந்த அரசியல் யாப்பின் பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து இந்த இந்த அரசியலினுடைய நீர்த்தேக்கத்துக்குள் அவர் போய் தேங்கி விடுகிறார். சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் தன்னுடைய மக்களுக்கே கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களினுடைய வாக்குகளை பெற்று இலங்கை நாடாளுமன்றம் முதலில் செல்லுகின்றார்.
மன்னிக்கவும், இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் செல்லுகின்றார். அப்ப இந்த இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் செல்லுகின்றவர் எங்களுக்கு இதால் என்ன பிரயோசனம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். இப்ப அவர் அவருடைய மக்கள் அவருடைய மக்களுக்காக, அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக அவர் அவர் சில இந்த நான் சொல்லுவேன் உங்களுக்கு, இப்ப தேசிய அரசியல், நுண்ணிய அரசியல், சர்வதேச சூட்சும அரசியல். இந்த சூட்சும அரசியலுக்குள் இந்தியாவை பொறுத்தளவில், மாநிலங்களை பொறுத்தளவில் சூட்சும அரசியல் இருக்கிறது. அப்ப இந்த சூட்சும அரசியலுக்குள் தான் இந்த மக்களினுடைய உழைப்பு அரசியல் வருகிறது. அங்க.